இங்க பாத்தீங்கன்னா அந்த கலவா மீன் ஏலத்தை போட்டிருக்காங்க. இதோட பேர் வந்து மரக்கலவா. இத பாஸ் குரூப்பர்னு சொல்லுவாங்க. இதோட சைஸ் பாத்தீங்கன்னா மேக்சிமம் நம்ம இந்த போட்ல எல்லாம் கிடைச்சே வந்து நாற்பது கிலோ ஐம்பது கிலோ வரைக்கும் கிடை கிடைச்சிருக்கு. ஆனா இது இங்க கிடக்குற வந்து பதினஞ்சு கிலோ பதினாலு கிலோ அப்புறம் ரெண்டு கிலோ வரைக்கும் கிடைக்கும். ரெண்டு கிலோ இருந்து ரெண்டு கிலோல இருந்து பதினஞ்சு கிலோ வரைக்கும் உள்ள இது கிடக்கு. இதோட இதான் இதோட நாக்கு. இதோட நாக்கு இது செத்தப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பெலூன் மாதிரி ஊதி வரும். மேக்சிமம் எல்லா மீனுக்குமே இந்த நாக்கு பாத்தீங்கன்னா பெலூன் மாதிரி ஊதும். அந்த புள்ளி கலவா. வாங்க நம்ம அந்த போட்ல அதை புடிச்சிட்டு வந்தவங்கள்ட்ட இந்த மீனை எப்படி எல்லாம் பிடிக்கிறோம்னு கேட்கலாம். அண்ணா, இந்த மீனோட பேர் என்னது? கிளியர்?
மரக்கலவா.
மரக்கலவா. இந்த மீனை எப்படி எல்லாம் பிடிப்பாங்க கொஞ்சம் சொல்லுங்க. அது தூண்டில் போட்டு தான்.
தூண்டை போட்டு பிடிப்பாங்க. ஆமா,
நம்ம ஊர்ல இருந்து எத்தனை கிலோமீட்டர் தூரத்துல போவாங்க? இது
நம்ம ஊர்ல இருந்து ஒரு ஐநூறு கிலோமீட்டர்.
கொச்சி நேரம் அங்க போய் அப்படி
இல்ல இல்ல, நம்ம ஊர்ல இருந்து ஐநூறு கிலோமீட்டர்.
ஐநூறு கிலோமீட்டர் தூரம் போய் பிடிக்கலாம்.
தேங்காய்பட்டணத்துல இருந்து ஐநூறு கிலோமீட்டர்.
ஆ சரி சரி சரி. இது எத்தனை மீட்டர் ஆழம் இருக்கு அங்க தண்ணி?
அது ஒரு நானூறு மீட்டர் இருக்கு.
நானூறு மீட்டர் ஆழத்துல இருக்கு. நம்ம வந்து அந்த கலவாயில அந்த மாதிரி நானூறு மீட்டர் ஆழத்துல கிடக்கு.
அது அப்படிதான் கிடைக்கும்.
நம்ம நம்ம சாதாரண அந்த புள்ளி கலவா
அது விலை கம்மி. அது வந்து நூத்தம்பது மீட்டர், நூத்தம்பது, நூற்றி பத்து,
நூத்தம்பது நூத்தம்பது மீட்டர் ஆழத்துல கிடக்கு. ஆனா இந்த கலவா வந்து ரொம்ப ஆழம் உள்ள இடத்துல தான் வாழும்.
ரொம்ப ஆழ உள்ள இடத்துல இருக்கு.
இந்த கண் எதுக்கு இந்த மாதிரி தள்ளி இருக்கிறது?
அது மீன் சாகும்போது வரக்கூடியது.
அப்படி வரும். இந்த மீனுக்கு மட்டும் அப்படி வரும்.
ஆமா ஆமா, இது வெள்ளத்துல ரன் ஆகும்போது ஏறுல ஏறல ஆகும்போது மீன் கண்ணு போகும்.
அப்படியா? செத்த உடனே கண்ணுக்கு மேல மிதந்து வரும்.
ஆமா,
அது எதனால செத்த உடனே மிதக்குது?
அது ஏறு நல்ல அதுக்கு என்ன
இது எவ்வளவு ரூபா வரைக்கும் விலை போகும்?
இது அஞ்சூறு ரூபா வரையும் போகும்.
அஞ்சூறு ரூபா வரைக்கும் போகும். அப்புறம் இதை எடுத்து எல்லாம் எக்ஸ்போர்ட்டிங் தான் அனுப்புவாங்க என்ன?
ஆமா ஆமா,
ஆ, சரி. இது மேக்சிமம் நம்ம ஹார்பர்ல எத்தனை கிலோ வரைக்கும் கிடைச்சிருக்கு?
இது ஒரு நாலு டன் வரையும் கிடைச்சிருக்கு ஒரு போட்டு.
ஒரு போட்ல நாலு டன் வரைக்கும். இந்த போட்ல எத்தனை கிலோ கொண்டு வந்திருக்காங்க?
இது இப்போ ஒரு நூத்தி எண்பது பீஸ் இருக்கு, ஒரு மூவாயிரம்.
மூவாயிரம் கிலோ கிட்ட வரும்.
ஆமா,
ஒரு மீன் எத்தனை கிலோ வரைக்கும் வளரும்?
இருபத்தி நாலு கிலோ.
நீங்க உங்களுக்கு கிடைச்சதுல இருபத்தி நாலு இருபத்தஞ்சு கிலோ வளர்ந்துரும்.
ஆ இருபத்தி நாலு கிலோ. ஆமா,
சரி அண்ணே, ஓகே. நீங்க தகவலுக்கு மிக்க நன்றி.
ஓகே.
சரிடா. இப்போ இதுல கிடக்கிற பாத்தீங்கன்னா இது மரக்கலவா தான். இதை பாஸ் குரூப்பர்னு சொல்லுவோம். அது ரெண்டுமே சேம் ஐட்டம் தான். ஆனா இந்த மீன் பிடிச்சிட்டு வந்தா வந்து நம்ம ஊர்ல இருந்து ரெண்டாயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் தூரம் வரை போயிருக்காங்க. அதனாலதான் இந்த குரூப்பர் வந்து இதோட உடம்பமைப்பு வித்தியாசமா இருக்கு. இது அந்தந்த ஒவ்வொரு கடல் சேஞ்ச் ஆகும்போது அதோட மீன்களோட உடம்பமைப்பு வந்து வித்தியாசமா இருக்கு. அது மட்டும் இல்லாம இதோட டேஸ்ட் வந்து வித்தியாசம் இருக்கு. இது வந்து இந்தியாவுக்கு பக்கத்துல, நம்ம நம்ம ஊர்ல இருந்து ஐநூறு கிலோமீட்டர், ஐநூறுனா கேரளா, அந்த கேரளத்துக்கு நேரம் அதுதான் போய் பிடிச்சிட்டு வராங்க. ஆனா இதை பிடிக்கிறதுக்கு ரொம்ப தொலைவுல போறாங்க. அப்புறம் இங்க கிடக்கிற பாத்தீங்கன்னா இது வந்து புள்ளி கலவா.
இது இந்த மீனோட பேர் பாத்தீங்கன்னா குரூப்பர் தான். ஆனா இது டைகர் குரூப்பர். இதுக்கு உடம்புல வந்து புள்ளி புள்ளியா இருக்கிறதுனால தான் இதை டைகர் குரூப்பர்னு சொல்லுது. இந்த புள்ளிக்கலவா பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல வர்றது இதே சேம் தான் இருக்கு. ஆனா இந்த உடம்பமைப்பு வந்து இதை விட கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. ஆனா இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா இந்த மீனோட ரேட்டு எல்லாமே ரொம்ப அதிகமா போகும். நானூத்தம்பது ஐநூறு ரூபா கணக்குல நம்ம ஹார்பர்ல இது சேல் ஆகும். அப்ப இந்த மீனை எடுத்து மொத்தமா எக்ஸ்போர்ட்டிங் தான் அனுப்புவாங்க. எக்ஸ்போர்ட்டிங் ஃபுல்லப்னு சொல்லுவோம் நம்ம. அப்படின்னா அந்த மீட்டை மட்டும் தனியா எடுத்து அவங்க எக்ஸ்போர்ட்டிங் பண்ணுவாங்க. ஓகே, thanks for வாட்சிங். அப்புறம் அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணி விடுங்க.